நீலகிரி பகுதியில் உள்ள ஒரு கோயில் முன்பு வயதான பிச்சைக்காரர்களும் ஒரு சில அனாதை குழந்தைகளும் அமர்ந்திருந்தனர். அந்த நேரத்தில் ஒன்றரை கோடி மதிப்பு உள்ள ஒரு கார் வந்து அங்கு நின்றது. காரிலிருந்து பரத் மற்றும் அவனது மனைவி இறங்கி அங்கிருந்த ஏழைகளிடம் வந்தனர். ஸ்வெட்டர்களையும் உணவுப் பொட்டலங்களையும் எடுத்துக்கொண்டு வந்து அங்கிருப்பவர்களுக்கு கொடுத்து கொண்டிருந்தனர். கடைசியாக ஒரு வயதான கண்கள் சுருண்ட நிலையில் குளிரில் நடுங்கியபடி இருந்த ஒரு பெரியவரை கண்டான் பரத். அந்த பெரியவரை பார்த்ததும் அவனுக்கு ஒரு இனம் புரியாத குழப்பம். அவருக்கும் ஸ்வெட்டர் மற்றும் உணவை கொடுத்துவிட்டு இருவரும் திரும்ப காரில் ஏறிச் சென்றனர். ஏன் ஒரு குழப்பமான நிலையில் இருக்கிறீர்கள் என்று வருணி தன் கணவன் பரத்திடம் கேட்க, இல்லை, அங்கு இருந்த முதியவரின் முகத்தை பார்த்ததும் என் தமிழ் ஆசிரியர் இளங்கோ அவர்களின் ஞாபகம் வந்தது என்றான் பரத். நீங்கள் படித்த பள்ளிக்கூடம் இந்த பகுதியில்தான் உள்ளது. போகும்போது வேண்டுமானால் பார்த்துவிட்டு போகலாம் என்று மனைவி வருணி சொல்ல, இல்லை, அவசரமான வேலை அலுவலகத்தில் உள்ளது. அதை முடித்துவிட்டு நான் பள்ளிக்கு சென்று பார்த்து வருகிறேன். உன்னை வீட்டில் இறக்கிவிட்டு விட்டு நான் அலுவலகத்திற்கு செல்ல வேண்டும் என்றான் பரத். தன் மனைவியை வீட்டில் இறக்கிவிட்டு அலுவலக வேலையாக வெளியில் புறப்பட்ட பரத் செல்லும் வழியில் தான் படித்த பள்ளியை பார்த்ததால் காரை நிறுத்தச் சொன்னார். இன்று ஆண்டு விழா என்பதால் பள்ளி மிகவும் கலகலப்பாக காட்சியளித்தது. எங்கும் அலங்காரம் செய்யப்பட்டு எல்லா இடங்களிலும் புன்னகை பூத்திருந்தது. பள்ளி முற்றத்தில் பிரம்மாண்ட விழா மேடையில் நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருந்தது. பள்ளி தலைமை ஆசிரியர் மேடையில் நின்று கொண்டு சொற்பொழிவு ஆற்றிக் கொண்டிருந்தார். அவர் பேசி முடித்தவுடன் கரகோஷம் முழங்கியது. குழந்தைகள் மற்றும் ஆசிரியர்கள் அனைவரின் முகத்திலும் புன்னகை இருந்தது. பரத் வந்த காரின் சைரன் சத்தம் எங்கும் எதிரொலித்ததால் ஒரு கணம் மொத்த பள்ளியும் அமைதியானது. இந்த சிறிய பள்ளிக்கு சைரன் வைத்த காரில் வரும் விருந்தினர் யார்? அனைவர் மனதிலும் குழப்பம். அந்த சத்தம் பள்ளி வாசலில் நின்ற மாவட்ட ஆட்சியர் பரத் அவர்களின் காரிலிருந்துதான் வந்தது. வெள்ளை நிறம் பளபளக்கும் காரிலிருந்து அதிகாரி இறங்குவதை பார்த்து ஆசிரியர்கள் மற்றும் குழந்தைகள் அனைவரும் ஆச்சரியமடைந்தனர். பரத் தனது காரை விட்டு இறங்கி வேகமாக பள்ளியின் தலைமை பொறுப்பாளர் அறைக்கு சென்றார். அவரை பார்த்ததும் பள்ளியின் தலைமை பொறுப்பாளர் வணக்கம் தெரிவித்தார். வணக்கம் சார், தங்களுக்கு எப்படி என்னால் உதவ முடியும் என்று கேட்டார். நான் இளங்கோ ஆசிரியர் அவர்களை பார்க்க வேண்டும் என்றார். இளங்கோ அவர் பல வருடங்களுக்கு முன்பு இங்கு வேலை செய்தவர். தற்காலிக பணியில்தான் அவர் இருந்தார். அவர் வேலையை விட்டு சென்று பல நாட்களாகிவிட்டதே என்றார் தலைமை பொறுப்பாளர். அப்படியென்றால் எனக்கு அவரது முகவரியாவது தர முடியுமா என்று பரத் கேட்டார். ஆனால் ஒரு தற்காலிக ஆசிரியர்தான் அவர். ஒருவேளை ஏதாவது சொந்தக்காரராக இருக்குமோ என்று எண்ணியவாறு, உங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்றால் எதற்காக நீங்கள் அவரை தேடுகிறீர்கள் என்று தெரிந்து கொள்ளலாமா என்றார் தலைமை பொறுப்பாளர். நான் இந்த பள்ளியில் படிக்கும் பொழுது எனக்கு தமிழ் ஆசிரியர் அவர்தான். எனக்கு அவர் கற்றுக் கொடுத்த பாடங்களே நான் இன்று இந்த நிலைமையில் இருக்க காரணம். அவ்வாறு அவர் சொல்லும்போது உணர்ச்சிகளின் புயல் பரத் முகத்தில் தெளிவாக தெரிந்தது. அவன் கண்கள் சற்று ஈரமாக இருந்தன.
ஆழமான மூச்சை இழுத்துவிட்டு, சார், நான் இளங்கோ சாருக்கு எவ்வளவு பெரிய கடன் பட்டிருக்கிறேன் என்று உங்களால் நினைத்து கூட பார்க்க முடியாது. அதை திருப்பிச் செலுத்தும் முயற்சியில்தான் இன்று இங்கு வந்திருக்கிறேன் என்றார். இதை கேட்ட அவர் கேள்வி கண்களுடன் அவனை பார்க்க தொடங்கினார். என்ன சார் கடன்? அவர் ஒரு சாதாரண ஆசிரியர் என்று நினைத்தேன். அவர் பாடம் கற்பித்த முறை மிகவும் தனித்துவமானது. புத்தகங்களிலிருந்து நமக்கு கற்றுக் கொடுத்தது மட்டுமின்றி வாழ்க்கை பாடங்களையும் கற்றுக் கொடுத்தார். ஒரு நாள் வகுப்பில் அவர் குழந்தைகளாகிய எங்களிடம் ஒரு சுவாரஸ்யமான கேள்வியை கேட்டார். கேள்வி என்னவென்றால், உங்கள் அனைவருக்கும் ஐநூறு ரூபாய் கிடைத்தால் அந்த பணத்தை என்ன செய்வீர்கள் என்பதுதான். இதை கேட்ட தலைமை பொறுப்பாளர் சிரித்துக்கொண்டே, இது ஒரு எளிய கேள்வியாக தெரிகிறது, குழந்தைகள் என்ன பதில் சொல்லி இருப்பார்கள் என்றார். பரத் தனது கதையை தொடர்ந்தார். இது ஒரு எளிய கேள்விதான். இந்த கேள்வியை கேட்டு அனைத்து மாணவர்களும் மிகுந்த உற்சாகமடைந்தனர். ஒவ்வொருவரும் வெவ்வேறு பதில்களை சொன்னார்கள். சில குழந்தைகள் அந்த பணத்தில் நிறைய ஸ்நாக்ஸ் மற்றும் சாக்லேட் வாங்குவோம் என்றும், சிலர் பொம்மைகள் வாங்குவோம் என்றும், சிலர் வீடியோ கேம்களை வாங்குவோம் என்றும் கூறினர். ஒரு சிலர் அழகான ஆடைகளை வாங்கவும் விருப்பம் தெரிவித்தனர். அமைதியாக இருந்த என்னிடம் இளங்கோ சார் அந்த கேள்வியை கேட்டார். அந்த ஐநூறு ரூபாயை என்ன செய்வாய் என்று. நீங்கள் என்ன சொன்னீங்க என்று கேள்வி கண்களுடன் பரத்தை பார்த்தார் தலைமை பொறுப்பாளர். பரத் ஆழ்ந்த மூச்சை எடுத்துவிட்டு, முதலில் நான் அமைதியாக இருந்தேன். எனது பதில் மற்ற குழந்தைகளை பாதிக்கும் என்று நினைத்தேன் என்றார். என்னுடைய பதில் மற்ற குழந்தைகளை விட வித்தியாசமானது என்பதை அறிந்தேன். ஏனென்றால் நான் எந்த பொம்மையையும் உணவுப் பொருளையும் வாங்க விரும்பவில்லை. நான் வாங்க விரும்புவதை அவர்களிடம் சொன்னால் எல்லோரும் என்னை கேலி செய்வார்கள். அதனால் நான் எதுவும் சொல்லாமல் இருந்தேன். ஆனால் இளங்கோ சார் என்னிடம் வந்து மீண்டும் கேட்டார், சொல்லு பரத், என்ன வாங்குவ? அவருடைய பாச பார்வையை பார்த்து தைரியம் வரவழைத்து கொண்டு, ஐயா, ஐநூறு ரூபாய் கிடைத்தால் போதும், அதை கொண்டு எனது அம்மாவிற்கு நல்ல கண்ணாடியை வாங்கித் தருவேன் என்றேன். அதை கேட்டு வகுப்பில் சிரிப்பு சத்தம் எதிரொலித்தது. ஆம், மாணவர்கள் என்னை பார்த்து சிரிக்க ஆரம்பித்தார்கள். ஒருவன், ஐநூறு ரூபாய்க்கு கண்ணாடியை வாங்குவியா என்றான். உடனே இளங்கோ சார் எல்லா குழந்தைகளையும் அமைதியாக இருக்கச் செய்தார். பிறகு என்னிடம், ஆனால் பரத், நீ ஏன் கண்ணாடி வாங்க விரும்புகிறாய்? ஏன் மற்ற குழந்தைகளைப் போல் விளையாட்டு பொம்மை அல்லது உங்களுக்கு பிடித்த விஷயத்தை வாங்கக்கூடாது? உன் அப்பா கூட இந்த வேலையை செய்ய முடியும் அல்லவா என்றார். அப்போது நான் அவரிடம், சார், என் அப்பா இல்லை. நான் சிறுவனாக இருக்கும் போதே அவர் எங்களை விட்டு பிரிந்தார். அவர் முகம் கூட நினைவில் இல்லை. அவர் போன பிறகு என் அம்மா தான் என்னை வளர்த்தார். கடினமாக உழைத்து எனக்கு கல்வியை கொடுத்து வருகிறார். இரவிலும் என் அம்மா துணி தைத்து என் செலவை சமாளிக்கிறார். ஆனால் இப்போது அவரது கண்கள் பலவீனமாகிவிட்டன. ஒரு ஊசியை கோர்க்கும் போது அவர்களால் சரியாக பார்க்க முடியவில்லை. சில சமயம் கைகளில் ஊசி கூட குத்துகிறது. நான் அவருக்கு கண்ணாடியை கொடுத்தால் அவருடைய வேலை எளிதாகிவிடும் என்று சொன்னதை கேட்டு இளங்கோ சாருக்கும் கண்களில் கண்ணீர் வந்தது. அவர் என்னை மிகவும் அன்பாக அணைத்து கொண்டு, மிகச்சரி மகனே, நீ எனக்கு சொன்ன பதில் உன் அம்மா மீது உனக்கு எவ்வளவு அன்பு இருக்கிறது என்பதை காட்டுகிறது. உங்கள் எண்ணங்களை அறிந்து என்னால் உறுதியாக சொல்ல முடியும். நீ வாழ்வில் பெரிய மனிதனாக மாறி அம்மாவை பெருமைப்படுத்துவாய் என்றார். அதன் பிறகு இளங்கோ சார் எனக்கு ஐநூறு ரூபாயை வெகுமதியாக கொடுத்தார். அதனுடன் அவர் தனது பாக்கெட்டிலிருந்து மற்றொரு ஐநூறு ரூபாய் நோட்டை எடுத்து, இதை நான் தனியாக தருகிறேன், இதையும் உன்னுடன் வைத்துக்கொள். உங்களிடம் போதுமான பணம் இருக்கும்போது என்னிடம் திருப்பி தந்தால் போதும் என்றார். தலைமை பொறுப்பாளர் கிட்ட முழு கதையையும் சொல்லும்போது அவர் கண்கள் கண்ணீருடன் மிதக்க ஆரம்பித்தது. அது மட்டுமல்லாமல் அதன் பிறகு இளங்கோ சார் எனக்கு பல முறை உதவி செய்தார். புத்தகங்கள் வாங்க என்னிடம் பணம் இல்லாததால் பல முறை சொந்த பணத்தில் வாங்கி என்னிடம் கொடுத்து வந்தார். என் படிப்பில் சிறப்பு கவனம் செலுத்தினார். மாலையிலும் வீட்டில் எனக்கு சொல்லிக் கொடுப்பார். ஆனால் ஒரு பைசா கூட வாங்கவில்லை. அவருக்கு நான் கடன் பட்டிருக்கிறேன். இன்று நான் வெற்றி பெற்றவன் என்றால் அதில் அவருக்கு பெரிய பங்கு உண்டு. அதனால்தான் இன்று நான் அவரை சந்திக்க வந்துள்ளேன் என்றார். இதை கேட்டதும் தலைமை பொறுப்பாளர் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டார். இளங்கோ சாரின் முகவரியை எடுத்து பரத்திடம் கொடுத்தார். அவர்களுக்கு கிடைத்த முகவரியை வைத்துக்கொண்டு அங்கு வந்து விசாரித்த பொழுது அவர்கள் குடும்பம் இங்கிருந்து காலி செய்துவிட்டு வேறு இடத்திற்கு சென்று விட்டதாக அறிந்தனர். அக்கம் பக்கத்தில் இருந்தவர்களிடம் விசாரித்து ஒரு வழியாக புதிய முகவரியையும் கண்டுபிடித்தார் பரத். சிறிதும் தாமதிக்காமல் அந்த முகவரிக்கு செல்ல பரத் புறப்பட்டார். சிறிது நேரம் கழித்து அவர் கொடுத்த முகவரியை அடைந்தார். அங்கு சென்று வீட்டில் கதவை தட்டியதும் ஒருவர் கதவை திறந்தார். அவர் பார்ப்பதற்கு இளங்கோ முகஜாடையில் இருந்தார். அது அவருடைய மகனாக இருக்கலாம் என்று பரத் நினைத்து கொண்டான். அவரை பார்த்தவுடன் என்ன வேண்டும் உங்களுக்கு என்று கேட்டான். நான் இளங்கோ சாரை பார்க்க வேண்டும் என்று பரத் சொல்ல, அவர் என்னோட அப்பா தான், இறந்து போயிட்டார், கிளம்புங்க இங்கிருந்து என்றான் மகன். நீங்க எதுக்கு அவரை பார்க்கணும் என்று அவனுடைய மனைவி கேட்க, சோகமான உணர்வில் இருந்த பரத் பட்ட கடனை தீர்க்க வந்துள்ளேன் என்றார். கடனை திரும்ப செலுத்த வந்துள்ளேன் என்று சொன்னதும் கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அவர் இறந்து விட்டார். எவ்வளவு கொடுக்க வேண்டும்? அதை என்னிடம் கொடுங்கள். தந்தையின் கணக்கு நியாயப்படி எனக்கு தான் வர வேண்டும் என்றான் புருவம் உயர்த்தி. ஐநூறு ரூபாய் என்று மெதுவாகச் சொன்னான். ஐநூறு ரூபாய்? இருவரும் சிரித்துக்கொண்டு உள்ளே சென்றனர். அவனது சுயநலம் மற்றும் பேச்சைக் கண்டு பரத் கொஞ்சம் உறைந்தபடி ஆனார். மௌனமாக சோகமான இதயத்துடன் வீட்டை விட்டு வெளியே வந்தார் பரத். என்ன இப்படியாகிவிட்டது என்று புலம்பியபடி நடந்து வந்தான். காரில் செல்லும் போது திடீரென அவனது உள்ளம் கோவிலில் கண்ட முதியவர் பக்கம் சென்றது. வேகமாக காரை கோவிலுக்கு விட்டான். அங்கே சென்று அருகிலிருந்தவர்களிடம் அவரை பற்றி விசாரித்தான். அந்த தெருமுனையில் சென்று அவரை பார்த்தவுடன் பெருமூச்சு விட்டான். அருகில் சென்று இளங்கோ சார் என்றான். அவர் தனது பலவீனமான சுருண்ட கண்களை மேலே உயர்த்தி பார்த்தார். கண்களில் விசித்திரமான சோகம் தெரிந்தது. அதை கண்டு பரத் கண்கள் ஈரமாகின. அவன் இளங்கோவின் பாதங்களை தொட்டபோது, யாருப்பா நீ, யாருன்னு தெரியலையே என்றார் நடுங்கிய குரலில். அப்போது பரத் அருகிலிருந்த ஒரு கல்லில் அமர்ந்து சொன்னான், சார், நான் பரத். பல வருடங்களுக்கு முன்பு நீங்கள் பள்ளியில் ஆசிரியராக இருந்தபோது நான் உங்கள் மாணவனாக இருந்தேன் என்று. ஆனால் வயது மூப்பின் காரணமாக அவரால் ஞாபகப்படுத்த முடியவில்லை.
அப்போது பரத், சார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? ஒரு முறை எனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தீர்கள். அதில் ஐநூறை வெகுமதியாகவும் மீதி ஐநூறை எனது அம்மாவுக்கு கண்ணாடி செய்து கொடுப்பதற்காகவும் கொடுத்தீர்கள். அப்போது என்னிடம் பணம் இருக்கும்போது அந்த ரூபாயை உங்களிடம் திருப்பித் தந்தால் போதும் என்றும் சொன்னீர்கள். அதன் பிறகும் நீங்கள் பல முறை எனக்கு உதவி செய்தீர்கள். உங்கள் உதவியால் நான் நன்றாக படித்து நல்ல நிலைமைக்கு வந்திருக்கிறேன் என்றான். இதை கேட்ட இளங்கோ அவர்களுக்கு எல்லாம் ஞாபகம் வந்தது. அவர் கண்கள் ஈரமாகி கண்களிலிருந்து கண்ணீர் வந்தது. அவரது நிலையை பார்த்த பரத் மனதளவில் கஷ்டப்பட்டான். நீங்கள் ஏன் இந்த நிலைமையில் இருக்கிறீர்கள்? என்ன நடந்தது சார் என்று கேட்டான் பரத். நான் அக்கறையுடன் வளர்த்த என் ஒரே மகன். அவனுக்கு நல்ல கல்வியை கொடுத்து அவனை சொந்த காலில் நிற்க வைத்து ஒவ்வொரு ஆசையும் நிறைவேற்றி வாழ்க்கையை அமைத்து கொடுத்த பின்பு வயதான காலத்தில் என்னை வீட்டை விட்டு துரத்தி விட்டான். எனக்கென்று நான் எதுவும் சேமித்து வைக்கவில்லை. அதுதான் நான் செய்த மிகப்பெரிய தவறாக போனது. இப்போது என்னை இந்த நிலையில் தனியாக தவிக்க விட்டு விட்டான். மனதளவில் பட்ட கஷ்டத்தால் உடலும் சோர்ந்து போனது. உயிரென்ற ஒன்று இருந்தும் இல்லாமல் உணர்கிறேன் என்று கலங்கியபடி கூறினார். மகனே, அப்போது உனக்கு ஐநூறு ரூபாய் தான் கொடுத்திருந்தேன். நான் உனக்கு செய்த அந்த சிறிய உதவியை நீ இன்னும் நினைவில் வைத்திருக்கிறாய். அந்த பணத்தை என்னிடம் திரும்பத் தருவதற்காக இவ்வளவு தூரம் வந்தாய். ஆனால் அவன் என் குழந்தை என்று சொல்லி வாய்விட்டு அழுதார். பரத் அவருடைய கைகளை பிடித்தான். அவன் கண்களில் வருத்தமும் சோகமும் தெரிந்தது. கனத்த இதயத்துடன் அவர் நடுங்கும் குரலில், அப்பாஸ்தான கடமையை ஒவ்வொரு கணமும் நிறைவேற்றினேன். ஒவ்வொரு பைசாவையும் சேர்த்து அவன் வாழ்க்கையை சிறப்பாக வடிவமைத்தேன். ஆனால் அவன் என்னை தூக்கி எறிந்து விட்டானே. இதை சொன்னதும் அவர் கண்களில் கண்ணீர் வழிந்தன. கண்ணீரை நிறுத்த முயன்றார். ஆனால் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது அவருக்கு கடினமாகிவிட்டது. அவர் கசப்புடன் அழத் தொடங்கினார். அதனால் பரத் அவருடைய கண்ணீரை துடைத்துவிட்டு, ப்ளீஸ் அழாதீங்க சார். அந்த மகன் அதிர்ஷ்டமில்லாதவர், பெற்றோரின் முக்கியத்துவம் தெரியாதவர் என்றார். இளங்கோ தனது ஈரக்கண்களால் வானத்தை பார்த்து ஒரு சிறு புன்னகையை வரவழைக்க முயன்றார். மகனே, நீ இங்கு வந்திருக்கிறாய், அதுவே போதும். சொல்லு, நீ இப்போது என்ன செய்கிறாய் என்று கேட்க பரத் ஆழ்ந்த மூச்சு வாங்க கடந்த கால போராட்ட நினைவுகள் கண்முன்னே உயிர்ப்பித்தது போல், சார், உங்களுக்கு தெரியும் சார், ஸ்கூல் விட்டு வந்த பிறகும் நான் கடினமாக உழைத்தேன். வழியில் சிரமங்கள் இருந்தன. ஆனால் உங்கள் வார்த்தைகள் என்னை எப்போதும் உற்சாகப்படுத்தியது. நான் பனிரெண்டாம் வகுப்புக்கு பிறகு சிறு குழந்தைகளுக்கு டியூசன் கொடுக்க ஆரம்பித்தேன். அதனால் என் மேல் படிப்புக்கான செலவுகளை என்னால் சமாளிக்க முடிந்தது. இரவும் பகலும் கடுமையாக உழைத்தேன். ஒவ்வொரு சவாலையும் ஏற்றுக்கொண்டேன். இன்று ஒரு மாவட்ட ஆட்சியராக உள்ளேன் என்றான். இதை கேட்டதும் இளங்கோ முகத்தில் ஒரு புன்னகை தோன்றி பரத் முதுகில் தட்டி, நல்லது மகனே, நான் அன்றே சொன்னேன் அல்லவா, ஒரு நாள் வெற்றி உன் பாதங்களை முத்தமிடும் என்று. இன்று உன்னை இந்த உயரத்தில் இந்த நிலையில் பார்க்கும்போது என் வாழ்க்கையின் கடின உழைப்பு வெற்றியடைந்ததாக உணர்கிறேன். நீங்கள் என்னை பெருமைப்படுத்தியுள்ளீர்கள் என்றார். பரத் உணர்ச்சி வசப்பட்டு, சார், உங்கள் கல்வி மற்றும் நம்பிக்கை இல்லாமல் இவை அனைத்தும் சாத்தியமில்லை. நீங்கள் எனக்கு ஆசிரியர் மட்டுமல்ல, தந்தையும் கூட.
உங்களால் தான் நான் இங்கு வந்திருக்கிறேன் என்றான். இருவரும் நீண்ட நேரம் இப்படியே பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது இளங்கோ, அம்மா எப்படி இருக்காங்க என்று கேட்டார். ஆனால் பரத் சோகமான குரலில் சொன்னான், இரண்டு வருடம் முன்பு அம்மா இறந்து விட்டார் என்று. இதை கேட்ட இளங்கோ மிகவும் வருத்தப்பட்டார். பிறகு பரத் இளங்கோ அவர்களின் பலவீனமான தோளில் கையை வைத்து உறுதியான குரலில், சார், இனி நீங்க இங்கு இருக்க வேண்டிய அவசியமில்லை. நான் உங்களை இங்கிருந்து அழைத்துச் செல்லப் போகிறேன் என்றான். இதை கேட்டதும் இளங்கோ ஆச்சரியப்பட்டார். ஆனால் நீ என்னை எங்கே அழைத்து செல்ல விரும்புகிறாய் என்றார். சார், உங்களிடம் இங்கு அல்ல, நான் உங்களை நீங்கள் இருக்க வேண்டிய சரியான இடத்திற்கு அழைத்துச் செல்கிறேன் என்றார். அங்கிருந்து நேராக தன் வீட்டை நோக்கி கூட்டிச் சென்றான் பரத். வீட்டின் கேட்டை அடைந்தவுடன் காவலாளி கேட்டை திறந்தார். பரத்தின் பிரம்மாண்டமான மற்றும் ஆடம்பரமான வீட்டை பார்த்ததும் இளங்கோ அவர்களின் ஆச்சரியத்திற்கு எல்லையே இல்லை. உள்ளே சென்றதும் பரத் காரிலிருந்து இறங்கி இளங்கோ அவர்களுக்கு உதவி செய்து இறக்கிவிட்டான். இன்றிலிருந்து இது உங்கள் வீடு அப்பா, இன்றிலிருந்து நீங்கள் இங்கே எங்களுடன் தான் தங்கப் போகிறீர்கள் என்றான். பரத் வாயிலிருந்து இவ்வளவு பெரிய விஷயத்தை கேட்டவுடன் இளங்கோ கண்களிலிருந்து கண்ணீர் வழிய ஆரம்பித்து உறைந்து நின்றார். அப்போது பரத் மனைவியும் மகனும் வெளியே வர பரத் அவர்களை இளங்கோவிடம் அறிமுகப்படுத்தினார். பிறகு அவரது மனைவி அவரது பாதங்களை தொட்டு ஆசிர்வாதம் பெற்றாள். அவரது மகன் அவரை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். பிறகு அனைவரும் உள்ளே வந்தனர். பரத் வீட்டில் இளங்கோ எதிர்பார்க்காத மரியாதையும் அன்பும் வர ஆரம்பித்தது. பரத் மகன் கௌதம் அவரை பட்டு என்று மிகவும் அன்பாக அழைப்பான். நாள் முழுவதும் அவர்களுடன் இருப்பான். கதைகள் மற்றும் விளையாட்டு என்று அப்படியே வாழ்க்கை நகர்ந்தது. அவருடைய உடல்நிலையும் படிப்படியாக முன்னேறத் தொடங்கியது. ஆனால் தன் மகனின் செயலை மனதில் நினைத்து பல சமயங்களில் வருத்தப்படுகிறார் இளங்கோ. அவன் நினைவுகளால் அவர் கண்களில் நீர் நிரம்பி வழியும். அப்போது பரத் பற்றி சிந்திக்க தொடங்குவார். அவனுக்கு வெறும் ஐநூறு ரூபாய் கொடுத்து ஒரு சிறு உதவி செய்து அந்த பணத்தின் பலனாக இன்று புது வாழ்வு கொடுத்து திருப்பிக் கொடுத்ததை எண்ணி ஆறுதல் கொள்வார். நாட்கள் மெல்ல மெல்ல செல்ல ஆரம்பித்தது. இப்போது அரசு வேலையிலிருந்து லஞ்சம் வாங்கிக் கொண்டிருந்த அவருடைய மகன் ஒரு நாள் கையும் களவுமாக பிடிபட்டு லஞ்சம் வாங்கியதற்காக வழக்கு பதிவு செய்யப்பட்டு வேலையிலிருந்து நீக்கப்பட்டான். இவ்வளவு பெரிய சிக்கலிலிருந்து விடுபட முடியவில்லை. எல்லா பக்கங்களிலிருந்தும் பிரச்சனைகள் சூழ்ந்திருப்பதைக் கண்டு கடைசியில் தன் தந்தையை சந்திக்க நினைத்தான். பேரன் தாத்தாவுடன் வீட்டை சுற்றியுள்ள பூங்காவில் விளையாடிக் கொண்டிருந்தான். தாத்தா, நீங்கள் பட்டம் விடுங்கள் என்றான் பேரன். தாத்தாவுக்கு வயசாகிவிட்டது, தாத்தாவால் விட முடியாது என்றார். ஆனால் தாத்தா, நீங்கள் என் அப்பாவின் தந்தை. என் தாத்தா மிகவும் திறமையானவர் என்று என் தந்தை பல முறை சொல்லியிருக்கிறார். அப்படி இருக்க உங்கள் பட்டம் போகாதா என்று பேரன் கூறிய போது இளங்கோ தன்னை மறந்து சத்தமாக சிரித்தார். சரி என்று சொல்லி பேரனின் பிஞ்சு கைகளை பிடித்து பட்டம் பறக்க விட்டார். ஆமாம், பட்டம் எப்படி பறக்கிறது பார் கௌதம் குட்டி என்று சொல்லி மகிழ்ந்து கொண்டிருந்தார். அப்போது காவலாளி தோட்டத்திற்கு அருகில் வந்தார். வீட்டிற்கு வெளியே உங்களை காண ஒருவர் வந்துள்ளார், அவர் உங்கள் மகன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்றார். இதை கேட்டதும் இளங்கோ முகம் மாறியது. புன்னகை ஒரு நொடியில் மறைந்தது. பட்டம் அவர் கையிலிருந்து நழுவியது.
ஆழமான மூச்சை இழுத்துவிட்டு, என் மகனா? அவன் எதற்கு இங்கு வந்திருக்கிறான் என்றார். காவலாளி, ஐயா, அவர் உங்களை உடனே சந்திக்க வேண்டும் என்று கேட்டார் என்றார். இளங்கோ தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு, சரி, நான் வரேன் என்றார். பேரனிடம், நீ காத்தாடியை பறக்க விடு, தாத்தா சீக்கிரம் வருகிறேன் என்றார். தோட்டத்திலிருந்து வெளியே வந்தார். மனதில் கோபமும் வெறுப்பும் எழ ஆரம்பித்தன. என்னை தன் வீட்டில் வைத்துக்கொள்ள தகுதியில்லாதவன் இப்போது ஏன் என்னை சந்திக்க வந்தான்? வாசலை நோக்கி வந்து பார்த்தபோது தன் மகன் உடல் நலிந்த நிலையில் இருப்பதை கண்டார். அவனது முகம் வெளிறிப் போய் சோர்வாகவும் வேதனையுடனும் காணப்பட்டான். இளங்கோ அருகில் வந்தவுடன் அவரது மகன் அவர் காலில் விழுந்து அழுதான். அப்பா, தயவு செய்து உங்கள் மகனை மன்னியுங்கள் என்றான். ஆனால் இளங்கோவின் கண்கள் கோபத்தால் நிறைந்தன. அவர் கால்களை பின்னுக்கு நகர்த்தி, யார் யாருடைய மகன்? எனக்கு மகன் இல்லை. என்னை கோவில் வாசலில் பிச்சை எடுக்க வைத்த அன்றே அவர் இறந்து விட்டார். வயதான நோயுற்ற காலத்தில் ஆறுதலாய் வேண்டுமென்று கெஞ்சினேன் என் மகனிடம். ஆனால் என் வார்த்தைகளை சங்கடங்களாய் மட்டுமே அவன் பார்த்தான். அப்போதே பாதி உயிர் போனது. மீதி உயிர் நான் கோயில் வாசலில் இருக்கும் பொழுது போனது. இதை கேட்டதும் மகனின் கண்களிலிருந்து மேலும் கண்ணீர் வழியத் தொடங்கியது. என் தவறை உணர்ந்து விட்டேன் என்று மன்றாடி கேட்டான். இளங்கோ குரல் முன்பை விட கடுமையாக இருந்தது. அவனை பார்த்து, இங்கிருந்து போய்விடு, உன் முகத்தை பார்க்க விருப்பமில்லை என்றார். அவருடைய வாயிலிருந்து இதை கேட்ட அவரது மகன் மிகவும் வெட்கப்பட்டான். அப்பா, அப்படி சொல்லாதே அப்பா, எனக்கு பெரிய கஷ்டம். லஞ்சம் வாங்கியதாக ஒரு வழக்கு என் மீது நடந்து வருகிறது. அதில் எல்லா ஆதாரங்களும் எனக்கு எதிராகவே உள்ளது. எனது வேலை ஏற்கனவே போய்விட்டது. நான் கைதாகும் நிலை கூட வந்துவிடும் போலிருக்கிறது. அப்பா, உன்னால் மட்டுமே என் உயிரை காப்பாற்ற முடியும். இந்த சிக்கலிலிருந்து என்னை மீட்டெடுக்க வேண்டும் என்று கேட்டான். மண்டியிட்டு விழுந்த மகனை பார்த்ததும் மனதில் ஒரு கணம் உணர்ச்சி புயல் எழுந்தது. ஆனால் உடனே தன்னை கட்டுப்படுத்தி கொண்டார். கண்களில் ஒரு விசித்திரமான அமைதி வந்தது. இளங்கோ ஆழ்ந்த மூச்சை இழுத்து கூர்மையான குரலில், நான் உன்னை மன்னிப்பேன் என்று எப்படி நினைத்தாய்? தேவைப்படும் போது என்னை விட்டுவிட்டாய். இன்று உனக்கு தேவைப்படும் போது என்னிடம் வந்தாய். உங்களை பொறுத்தவரை உங்கள் கஷ்டங்களில் நீங்கள் நினைவில் வைத்திருக்கும் ஒரு பொருளாக நான் இருக்கிறேன். ஆனால் நீங்கள் இதை மறந்து விட்டீர்கள். உங்கள் வசதிக்கேற்ப இந்த பொருள் எப்போதும் செயல்படாது. மேலும் மகனே, இதெல்லாம் உன் கெட்ட செயல்களின் விளைவு. அந்த கெட்ட செயல்களுக்கு நீ தண்டிக்கப்படுவாய். நேர்மையற்ற தன்மையை நான் உனக்கு இதுவரை சொல்லிக் கொடுத்திருக்கிறேனா? பணத்தின் மீது அதீத ஆசை கூடாது என்பதை எத்தனை முறை நான் சொல்லியிருக்கிறேன். அந்த ஆசையே நம்மளை விழுங்கிவிடும் என்றும். அதையெல்லாம் பொருட்படுத்தாத உன்னை என்னால் மட்டுமல்ல, கடவுளால் கூட காப்பாற்ற முடியாது. ஏனெனில் இறுதியில் நாம் எதை விதைக்கிறோமோ அதையே அறுவடை செய்ய வேண்டும். இவ்வாறு கூறிவிட்டு இளங்கோ வீட்டிற்குள் திரும்பிச் சென்றார். திரும்ப வந்து காவலாளியிடம் சொன்னார், இந்த மனிதனை உடனே இங்கிருந்து வெளியேற்றுங்கள். இவன் ஒரு மிகப்பெரிய குற்றவாளி என்று. இதையடுத்து அவரது மகன் ஏமாற்றத்துடன் அங்கிருந்து சென்று விட்டான். மாலையில் பரத் வீட்டிற்கு வந்தபோது அந்த விஷயங்களையெல்லாம் கேட்டறிந்தார். இதுபோன்ற லஞ்ச விஷயங்கள் பரத்துக்கும் பிடிக்காது என்பதால் அவரும் அமைதி காத்தார். அந்த நாளுக்கு பிறகு இளங்கோ தனது கடந்த காலத்தை விட்டுவிட்டு தனது மாணவன் மற்றும் அவரது முழு குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக தனது வாழ்க்கையை வாழத் தொடங்கினார்.